கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுதே அங்க பேய் பிசாசுகள் எல்லாம் ஓடுது, அவிசுவாசம் ஓடியே போகுது இயேசுவின் நாமத்தினால. நம்மளுக்கு வார்த்தைகள் உள்ள போகும்படியாக நம்மளுடைய கண்கள் பிரகாசமுள்ள கண்களா மாறுது. அதாவது மனக்கண்கள் திறக்கப்படுது இயேசுவின் நாமத்தினால, வார்த்தைகள் உள்ள போகும்படியாக. அதனால தான் நீங்க எல்லாம் வார்த்தையில ஆறுதல் அடையிறீங்க பாருங்க. ஏன்னா இது கர்த்தருடைய வார்த்தை. அவருடைய சமூகத்திலிருந்து கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை ஒன்று கூட வெறுமையாய் திரும்பாது. ஏசாயா 55:11 நம்ம வாசிக்கிறோம். அவருடைய வாயிலிருந்து புறப்படும் வசனமும் அப்படியே இருக்கும். அது அவர் விரும்புகிறதை செய்து, கர்த்தர் விரும்புகிறதை செய்து அவர் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. ஏசாயா 55:11 பாருங்க. அதனாலதான் வார்த்தையிலிருந்து நமக்குள்ள ஒரு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி கிடைக்குது. பதில் கிடைச்ச மாதிரி நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் பாருங்க. இன்றைக்கும் ஒரு ரொம்ப முக்கியமான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். ஒரு பவர்ஃபுல் வேர்டு என்னன்னா, நம்ம கிறிஸ்துவுக்குள் நம்ம யாரா இருக்கிறோம் அது தெரியாம இருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் பிரச்சனை, தனிப்பட்ட மனிதனுக்குள்ள பிரச்சனை. நம்ம யாரு, நான் யாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாம இருந்தது அப்படின்னா என்னோட நிலைமை ரொம்ப மோசமான நிலைமையா இருக்கும் பாருங்க. நான் நினைச்சதை செய்யலாம், நான் எங்க வேணா போகலாம், எங்க வேணா வரலாம். ஆனா நான் கிறிஸ்துவுக்குள்ள எப்படி இருக்கேங்கிறது எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா நான் எப்படிப்பட்டவளா இருப்பேன் அப்படிங்கிறது வேதம் என்ன அழகா கற்றுக் கொடுக்கறதுன்னு பாருங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் யாராக இருக்கிறோம், நாம் புது சிருஷ்டிகளாக இருக்கிறோம் பாருங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான சத்தியம்னு, நான் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக இருக்கிறேன். இல்லைங்களே, நேத்து தானே நான் அந்த பாவம் பண்ணினேன், நேத்து தானே இப்படி ஒரு பொய் சொன்னேன், இப்படி தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டனே, இது யாருக்கும் தெரியாம நான் மறைச்சு வச்சிருக்கிறேனே அப்படின்னு ஒருவேளை உங்க மனதுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, அவர் உங்களை மன்னித்திருக்கிறார். நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே, உலகத் தோற்றத்துக்கு முன்னாடியே அவர் உங்களை மன்னித்து அவருடைய ரத்தத்தினால உங்களை கழுவி இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நான் நிச்சயமாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் புது சிருஷ்டியாய் இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது அந்த புது சிருஷ்டிக்குரிய தன்மைகள் உங்களுக்குள்ள உண்டாயிருக்கும் பாருங்க. அப்போ இன்னைக்கு காலையில பாருங்க, ஆண்டவர் எனக்கு இதை கற்றுக் கொடுத்தார். நான் புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. 2 கொரிந்தியர் 5:17. இதெல்லாம் நம்ம மனது புதிதாகிறது, மனது மறுரூபம் ஆகுவதற்கான சத்தியங்கள் பாருங்க. இந்த வசனங்கள் எல்லாம் கண்டிப்பா நீங்க தெரிந்திருந்தே ஆக வேண்டும். ஒருவன் 2 கொரிந்தியர் 5:17, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும்போது அவன் புது சிருஷ்டி. இப்ப நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன், நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். என்னுடைய பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பாருங்க, பாவ மன்னிப்புக்கு இதை ஏற்றுக்கொள்றோம். ஆமா, ஆண்டவர் என்னுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் கழுவி மன்னித்திருக்கிறார், எனக்கு ரட்சிப்பின் வசனத்தை கொடுத்திருக்கிறாரு. சங்கீதம் 103 நம்ம படிக்கிறோம், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. அப்ப அவர் என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார், என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இதுதான் எனக்கு ரட்சிப்பின் வசனம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்கொள்றோம் பாருங்க. நான் ரட்சிக்கப்பட்ட போது ஆண்டவர் எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தின் மூலம் பேசினாரு. அப்போ எனக்குள்ள ஒரு சந்தோஷம், ஓ ஆண்டவர் என்னை மன்னிச்சிட்டாரு, அவருடைய வசனத்தை எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் பாருங்க. அதுக்கப்புறம் நான் புது சிருஷ்டியா ஆயிருக்கிறேன் அப்படிங்கிற சத்தியம் எல்லாம் எனக்கு தெரியாது பாருங்க. என்னுடைய 15வது வயதுல நான் ரட்சிக்கப்பட்டேன். அதுக்கப்புறமா பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கிறாரு, ஆவியானவர் என்னை நடத்துகிறார், அந்த மாதிரி சத்தியங்கள்லாம் எனக்கு கொடுக்கப்படல. ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இனிமேல் நம்ம பாவம் பண்ணக்கூடாது, இது மட்டும்தான் எங்களுக்கு நாங்க கற்றுக்கொண்டது பாருங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஆவியானவரை கொண்டு நம்ம எப்படி ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரணும் அப்படிங்கிற சத்தியங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியாது பாருங்க. ஆனா 2006ஆம் ஆண்டு என்னுடைய 38வது வயதுல இப்படிப்பட்ட சத்தியங்கள் எல்லாம் நான் கற்றுக்கொண்ட பாருங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவர், கிறிஸ்துவுக்குள் நான் எப்படி இருக்கிறேன், நான் யாரா இருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள் நான் புது சிருஷ்டி என்ற சத்தியத்தை நான் அறியும் பொழுது என்னுடைய பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயினாங்கும் போது மனதுக்குள்ள ஒரு சந்தோஷம், பழைய பயங்கள் எல்லாம் போயிருச்சு, என்னுடைய பாவங்கள் எல்லாம் அதுக்கு முன்னாடி மன்னிச்சிட்டாருன்னு வசனம் இருந்தது, ஆனா எனக்குள்ள அந்த பயமெல்லாம் போகல. ஆண்டவர் மன்னிச்சிட்டாருங்கிற அந்த நம்பிக்கைய உள்ளுக்குள்ள வரவே இல்லை பாருங்க. என் நரகத்துக்கு போயிருவோமோ நரகத்துக்கு போயிருவோமோ அப்படிங்கிற பயம்தான் எனக்குள்ள இருந்து கொண்டே இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த சத்தியங்களை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நான் எப்படி இருக்கேன்? இப்போ பாவ மன்னிப்பு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயிருச்சு, இந்த சத்தியம் எனக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம செழிப்பு, அதாவது குடும்பத்துக்கான ஆசீர்வாதங்கள். இதுல வந்து நம்ம நிறைய ஸ்ட்ரகிள் பண்றோம் பாருங்க. அந்த மாசத்தை ஓட்டணுமே, பெண்களுக்கு பெரிய கவலை, எப்படி இந்த மாசத்தை ஓட்டுறது, கொஞ்சம் பணத்தை வச்சு இந்த மாசம் பூரா நான் எப்படி ஓட்டுவேன், ஒவ்வொரு தேவைகளையும் எப்படி சந்திக்கிறது, எப்படி ஒவ்வொரு இஎம்ஐ கட்டுறது, எப்படி வீட்டு வாடகை கொடுக்கறது, பேங்க்கு லோன் எப்படி கட்டுறது, காருக்கு லோன் எப்படி கட்டுறது, இப்படி பல விதமான பிரச்சனைகள் நம்மளை ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள நடத்தும் போது நம்ம என்ன பண்றோம்? பிரியமானவர்களே, நேற்றைய சத்தியத்துல நாம் படிச்சோம், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை கொடுக்கிற தேவன் அவர். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் ரொம்ப அறிந்து கொள்ளணும். பாருங்க, இன்னைக்கு காலையில நான் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் இதை சொன்னாரு, நீ ஐஸ்வர்யவான் என்பதை தினமும் சொல்லு, கிறிஸ்துவுக்குள்ள நீ எப்படி இருக்கேங்கிறத மட்டும் சொல்லு. ஆண்டவரே எனக்கு இந்த பேமெண்ட் இருக்கே, உண்மையாகவே நான் சொல்றேன், ஆண்டவரே எனக்கு இந்த பேமெண்ட் கட்டணும், இது கட்டணுமே, இதெல்லாம் நான் செய்யணுமே அப்படின்னு சொல்லி என்னுடைய ஒவ்வொரு தேவைகளையும் சொல்லி மண்டை பூரா தேவைகள்னாலதான் நிறைஞ்சிருக்கு, இதெல்லாத்தையும் நான் எப்படி சரி பண்ண போறேன் அப்படின்னு ப்ராக்டிக்கலா உட்கார்ந்து நான் ஒவ்வொன்றா ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் எப்படி ஒன்னொன்னு இது பண்றதுன்னு எனக்குள்ள மனசுக்குள்ள பாரம். உடனே ஆவியானவர் என்னை அப்படியே அந்த பாரத்துல விடாதபடி என்னோடு கூட பேசிக்கொண்டே இருந்தார். இந்த ஒரு வார்த்தை என்னை ரொம்ப தொட்டது. கிறிஸ்து இயேசுவுக்குள் நீ யாரா இருக்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என் கூட பேசுறது எனக்கு நல்லா விளங்குச்சு பாருங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் இன்றைக்கு ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன். வசனம் அப்படிதான் சொல்லுது. அவர் எனக்காக பாவமானார், அவருடைய நீதியை எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் அவருக்குள்ள ஐஸ்வர்யவானா இருக்கிறேன். அவருடைய கிருபையினால, அவருடைய இரக்கத்தினால நான் ஐஸ்வர்யவானாக்கப்பட்டிருக்கிறேன். வசனம் அப்படிதான் சொல்லி கொடுக்குது பாருங்க. 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் பாருங்க. 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம். நம்ம எதை சொல்லணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ள போறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்ம எப்படி இருக்கோம். 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 9வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அவருடைய கிருபை, அவருடைய கிருபையினால நம்மளை ரட்சித்திருக்கிறார். நம்மளுடைய கடன்கள்ல இருந்து, நம்ம செலுத்த வேண்டிய எல்லா பேமெண்ட்ஸ்ல இருந்தும் ஆண்டவர் நம்மளை மன்னிச்சிருக்கிறாரு. நான் ஐஸ்வர்யவான், நான் கடங்காரி இல்ல அப்படிங்கிறத சொன்ன பாருங்க. ஆனா ஆக்சுவலா நிறைய நம்ம எல்லாருக்கும் பே பண்ண வேண்டி இருக்கு. எல்லாத்தையும் எப்படி பே பண்ணி முடிக்க முடியும்? நம்மளுடைய திறத்தினால ஒண்ணுமே செய்ய முடியல. கர்த்தர் ஒன்னொன்னுக்கும் அதுக்கான ப்ரொவிஷன்ஸை ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறார். நீங்க விசுவாசிக்கும் பொழுது அது நிச்சயமா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் பாருங்க. அப்புறம் பாருங்க, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. நம்மளை ஐஸ்வர்யவான்களாக்கும்படியாக, என்னை ஐஸ்வர்யவானாக்கும்படியாக அவர் தரித்திரரானார். கல்வாரி சிலுவையில தன்னுடைய உயிரை கொடுத்தாரு. இத நீ சொல்லு, கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நான் ஐஸ்வர்யவான் என்பதை தினமும் சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார் பாருங்க.
இன்னைக்கு நான் இதை தான் நினைச்சேன், ஆண்டவரே நான் உங்களுக்குள்ள ஐஸ்வர்யவான், நான் உங்களுக்குள்ள ஐஸ்வர்யவான். நிச்சயமா எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கான கிருபையை அவர் வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில நடக்கும் இயேசுவின் நாமத்தினால. அவர் சும்மா ஒரு வார்த்தையை அனுப்பி இருக்க மாட்டார். பிரியமானவர்களே, பிராக்டிக்கலா எப்படி ஜெயிக்கணுங்கிற வழியை கற்றுக் கொடுக்குறோம். ஒவ்வொரு பிரச்சனைகள்ல இருந்தும் நாங்க இப்படிதான் வெளியே வந்திருக்கிறோம் பாருங்க. அவருடைய வார்த்தைகள் தான் பதில். தேவன் முதல்ல இன்னைக்கு என்னுடைய தேவைகளுக்கு முதல்ல பணம் வர்றதில்ல, கர்த்தர் அவருடைய வார்த்தையை அனுப்புகிறார். ஆண்டவர் இன்னைக்கு ஜனங்க என்னென்ன விதமான பிரச்சனைகள்ல இருக்காங்க, அதற்கான வார்த்தைகளை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான வழியை சொல்லி கொண்டிருக்கிறேன். வெறும் ஆசீர்வாதம்னா ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, ஆசீர்வாதத்துல எல்லாமே சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, எல்லாமே அதுல அடங்கும். பிரியமானவர்களே பாருங்க, நம்ம நிமித்தம் அவர் தரித்திரரானார். அவர் தரித்திரரானது எவ்வளவு நிச்சயமோ அவ்வளோ நிச்சயம் நம்ம ஐஸ்வர்யவான்களாவதும். இப்படிதான் எண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. இன்னொரு வசனம் இருக்கு, ரோமர் 6வது அதிகாரம் 11வது வசனம். ரோமர் 6:11 பாருங்க. எப்படி நம்ம நினைச்சுக்கணுமா, நம்ம ஐஸ்வர்யவான்னு கண்டிப்பா நினைச்சுக்கணும்னு வசனம் சொல்லி கொடுக்குது பாருங்க. அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்ம எப்படி இருக்கிறோமா, தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். தேவனுக்குள்ள நம்ம பிழைத்திருக்கிறோம். எப்படி பிழைத்திருக்கிறோம், என்னென்ன ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, நான் எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கறத எல்லாம் நம்ம எண்ணிக்கொள்ளணும். இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் பிழைத்திருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் பாவம் இல்லாதவளாக, வியாதி இல்லாதவளாக, பரிபூர்ணமாக்கப்பட்டவளாக, பரிசுத்தமாக்கப்பட்டவளாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது தான் நம்ம எண்ணிக்கொள்ளணும். நானே பாவிங்க, நானே ஒரு கடங்காரிங்க, எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க, இப்படி சொல்லக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி நம்ம இயேசு கிறிஸ்துவை இப்படியாக நம்ம வைத்து விசுவாசிக்கும் பொழுது நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும். உங்களுடைய ஒவ்வொரு கடன்களும் கட்டி முடிக்கப்படுவதை பார்ப்பீங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நீங்க பெற்று அனுபவிப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. ஏன்னா நம்ம கிறிஸ்து இயேசுவுக்குள் இப்படிதான் இருக்கிறோம், இப்படிதான் நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. பிரியமானவர்கள், இது ரொம்ப முக்கியமான சத்தியம் பாருங்க. எபேசியர் 1வது அதிகாரம், எபேசியர் 1, கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்க கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எபேசியர் 1:13 பார்த்தா, கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள், பரிசுத்த ஆவியானவருக்குள் நாம் முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்னும் எபேசியர் 2:6-7 எல்லாம் படிச்சா கிறிஸ்து இயேசுவுக்குள், 6வது வசனம் 2வது அதிகாரம் எபேசியர் 2:6, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காரியங்களில் விளங்க செய்வதற்காக, 7வது வசனம், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். தேவன் என்ன பண்ணிட்டாரு? இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி விசுவாசிக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளே கொண்டாந்து உள்ள வச்சுட்டார். இயேசு கிறிஸ்துவை நம்மளுக்குள்ள வச்சு நம்மள அவரோடு கூட உட்கார வச்சுட்டார். இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார், நாம் அவருக்குள்ள இருக்கிறோம். இப்படியாக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட விசுவாசம், இப்படிப்பட்ட நம்பிக்கை வரும்போது நான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன், அவர் எனக்குள்ள இருக்கிறார், உன்னதங்கள்ல அவரோடு கூட என்னை உட்கார வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட உறவு நம்மளுக்குள்ள வரும்பொழுது, ஒரு தகப்பன் மகள் என்கிற உறவை நாம் ஒத்துக்கொள்ளும் போது, அதை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, நான் பாவி இல்லை, நான் புது சிருஷ்டி, நான் நீதிமான், நான் பரிசுத்தவாட்டி, இப்படி எல்லாம் நம்ம பேசும் பொழுது இயேசு எப்படி இருக்கிறாரோ அப்படியே நாமும் இருக்கிறோம். அவர் வியாதி இல்லாதவராய் இருக்கிறார், அது போல நாமும் இந்த உலகத்துல வியாதி இல்லாதவராய் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கடன் இல்லாதவராய் இருக்கிறார், நானும் கடன் இல்லாதவரா இருக்கிறேன் இந்த உலகத்துல. இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை பேசி பேசிதான் இந்த உலகத்துல நம்ம ஜெயிக்கணும். பிரியமானவர்களே, எவ்வளோ ஒரு ஆழமான சத்தியம்னு பாருங்க. உங்களுக்கு புரியல அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா திரும்ப திரும்பவுமா குறைஞ்சது ஒரு 3 முறையாவது இந்த சத்தியங்களை கேளுங்க. என்னுடைய செய்திகளை நானே ஒரு 4-5 முறை கேட்குறேன் பாருங்க. ஏன்னா இது ஆவியானவர் பேசுறது. அதனால நீங்க பேசி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கால் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்றேன். அவர் உங்களோடு பேசுவார், வார்த்தைகள் உங்களோடு பேசும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.